சகோதரர் அப்துல் ரஹ்மான் பாய் அவர்கள் உங்களுக்கு முன்னாடி பகிர்ந்து கொள்வார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் சையதுனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹு பி இஹ்சானின் இலா யௌமித்தீன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவுக்கே எல்லா புகழும். அவனது சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் குடும்பத்தார் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள் மீதும் இன்னும் உலக முஸ்லீம்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பிற்கினிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனது முன்னாள் பெயர் ஆனந்தன், இப்போதைய பெயர் அப்துல் ரஹ்மான். நான் ஒரு பிராமண குடும்பத்தை சேர்ந்தவன். நான் இந்த இஸ்லாத்தை ஏற்பதற்குண்டான காரணம் முஸ்லீம்கள் அல்ல, கிறிஸ்டின்கள். நான் சிறிய வயதிலேயே கவிதைகளில் எனக்கு நாட்டம் அதிகமாக இருந்தது. டென்த்து படிக்கும் போதெல்லாம் என்னுடைய கவிதைகள் நீங்கள் வீக்லி எல்லாம் வாய்க்கக்கூடிய படிக்கக்கூடிய ஆர்வலராக இருப்ப எல்லாருக்கும் அறிந்திருக்கக்கூடிய எனது பெயர் ஆனந்தன். சிறுகதைகளின் மூலமாகவும் நான் வெளிப்பட்டிருக்கிறேன். என்னுடைய கவிதைகள் என்றால் கிறிஸ்டியன்கள் அதிக அளவில் படித்திருக்கிறார்கள். காரணம், சிலை வழிபாட்டை தவிர்த்திருக்கிறேன். எனக்கு இஸ்லாம் என்றால் என்னவென்று தெரியாத காலத்தில் எனக்குள்ளே ஒரு விளையாட்டு மோகம். மற்றுள்ள சகோதரர்கள் எல்லாம் ஓடி சென்று விளையாடும் போது எனது வீட்டில் உள்ள அருகாமையில் உள்ளவர்கள் எனது வீட்டில் போய் சொல்லிவிடுவார்கள், உங்காத்து பையன் அவாத்து பசங்களோட விளையாண்டுன்னு இருக்கான் அப்படின்னு போய் சொல்லிடுவாங்க. உடனே என்னை கூப்பிட்டு நாலு அடி அடித்து குளிச்சுண்டு அகத்துவாடாம்பாங்க. குளிச்சுட்டு தான் உள்ளே போகணும். அப்படிப்பட்ட காலகட்டம். எனக்கு தெரியாது இஸ்லாம்னா என்னன்னு தெரியாது. என்னுடைய கவிதையில வரதட்சணையை எதிர்த்து கவிதை எழுதினேன். வரதட்சணை கூடாது என்று. கணவன் என்ற காளையர் சந்தையில் தவறிவிட்டது தரகரின் பங்கு. நாயகன் நான் என நகையினை பறிக்கும் நரியினமே, நாங்கள் விலை கொடுப்பதில்லை உமக்கு. இனி எங்கெல்லாம் வரதட்சணை மனமுடிப்போ வந்திடுவோம் அங்கெல்லாம் மணவரை வரை. மணவரை என்ற தலைப்பு, மணவரை வரை என்ற தலைப்பிற்கு நான் எழுதிய கவிதை. ஒரு அறுநூற்றி எழுபத்தி ஆறு கடிதங்கள் வந்தது. அந்த கடிதங்களில் முன்னூற்றி அறுபது பேர் முஸ்லிம்கள். வயது முதிர்ந்த, திருமணம் ஆகாத அத்தனை பேரும் எனக்கு கடிதம் எழுதினார்கள். இஸ்லாம் என்றால் என்னவென்று தெரியாது.
இப்படி போய்கொண்டிருக்க காலக்கூட கட்டத்தில் தான் கிறிஸ்டியன்கள் என்னை அதிகமாக சந்தித்தார்கள். அப்போது பைபிளை கொடுத்து, நீங்கள் உங்களை போன்ற சிந்தனையாளர்கள் தான் எங்களுடைய மீட்டிங்கெல்லாம் வரணும்னு சொல்லி அடிக்கடி கூப்பிடுவாங்க. ஒரு நாள் கோபம் வந்து, இதுல என்னதான் ஏன் இருக்கு, அடிக்கடி வந்து தொந்தரவு பண்றீங்களேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் போய் பார்த்தா, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள்னு கட்டி தழுவி பைபிளை கையில கொடுத்துட்டாங்க. சரி, அப்போல்லாம் படிக்கிறது எழுதுறது தானே நமக்கு வேலை. அப்போ அதை ஆய்வு பண்ணி பார்த்தா செக்ஸ் இருக்கு. எசேக்கியேலுங்கிற அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு சகோதரிகள் தந்தைக்கு மது அருந்த கொடுத்துட்டு விபச்சாரம் செய்வார்கள். இப்படிப்பட்ட தவறான பல விஷயங்கள் செக்ஸ் அதில் இருக்கு. மறு வாரம் வர்றாங்க, வரும்போது நிறைய பேர் வர்றாங்க, எல்லாம் ஒவ்வொரு வாரமும் வர்றது தானே. அப்போ அதில் ஒருத்தர் நான் சொன்னேன், என்னங்க உலக பொதுமறைன்னு சொல்லிட்டு செக்ஸ் புக்கை கையில் கொடுத்துட்டு போயிட்டீங்களே அப்படின்ன உடனே அதில் ஒரு ஆள் கோபம் வந்து, அதில் ஒரு ஆளுக்கு கோபம் வந்து பேசின வார்த்தை தான் நான் இன்னைக்கு குரானை ஏற்று முஸ்லீமாக இருக்கேன். அவர் என்ன கேட்டார், ஹலோ நீங்கள் ஐயர் தானே, உங்களுடைய இந்து கிரந்தங்களில் இல்லாத செக்ஸ் ஐயா இதில் இருக்குன்ட்டான். எனக்கு கோபம் வந்துருச்சு, என்னடா நம்மளுடைய இந்து கிரந்தங்களை செக்ஸ்ன்னு சொல்கிறாரு அவரு அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒவ்வொன்றா புரட்டி பார்த்தால், அதான் அதான் சொல்கிறான் இல்லையா, ஒருபோதும் அல்லாஹ் விதித்ததை தவிர வேறொன்றும் எங்களை அணுகாது என்று சொல்றான் இல்லையா அல்லாஹ். அப்போ அல்லாஹ் நாடுறான். நான் போய் புரட்டுற அந்த இதில் என்ன இருக்குன்னா, ஸ்வேதாகமம் ஆறு முதல் ஏழு வரை உள்ள விஷயம்தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். ஸ்வேதாகமத்துல தமீஸ்வரானாம் பரமம் மகேஸ்வரம் தம் தேவதானாம் பரமம் சதைவதம் பதியும் பதினா பரிஸ்தாது விதாம தேவம் புவனேச மீட்டியம். இதை எல்லா ஐயர்களும் எல்லா கோயில்லையும் ஓதி பூஜை பண்ணுவாங்க. இதை நானும் ஓதி பூஜை பண்ணியிருக்கேன். இதுக்கு என்ன அர்த்தம்னு தெரிஞ்சா, தமீஸ்வரானாம் பரமம் மகேஸ்வரம், காவலர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய காவலனும், தம் தேவதானாம் பரமம் சதைவதம், வானவர்கள் வழிபடக்கூடிய ஒளி நிறைந்தவனும், ஒரே இறைவன் தான், அவனை பார்க்க முடியாது, அவன் மகா சக்தியாளன், அவனுக்கு உருவம் கற்பிக்க முடியாதுன்னு சொல்றான். இதுதான் அந்த ஸ்லோகத்தினுடைய டிரான்ஸ்லேஷன். தமீஸ்வரானாம் பரமம் மகேஸ்வரம் தம் தேவதானாம் பரமம் சதைவதம் பதிம் பதினா பரிஸ்தாது விதாம தெய்வம் புவனேச மீடியம். இப்படி புரட்டும் போது எனக்கு அப்படியே வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு, புல்லரிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இது, ஒரே இறைவன் தான் இருக்கு, இவன் இவ்வளோ இறைவனங்களை வச்சு வணங்கிட்டு இருக்கிறான்னு நாமளும் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறோமே. புரட்ட புரட்ட ரிக்வேதம், யசுர்வேதம், சாமவேதம், அரவண அதர்வண வேதம், இந்த கிரந்தங்களை எல்லாம் புரட்டினேன் சகோதரர்களே. மூன்றாண்டு காலம், மூன்று வருட காலம் இந்து கிரந்தங்களை புரட்டியவனாக தெரிந்தேன். அப்போதுதான் முன் நான் சொன்ன இந்த தம் தேவதானம் ச பரமம் சதைவதம், வானவர்கள் வழிபடக்கூடிய ஒளி நிறைந்தவனும். இந்த வானவர்கள்னா யாரு? இதை தேடிதான் ஆறு மாசம் அலைஞ்சேன். ஒரு சகோதர ஒரு என் கூட படித்த ஒரு சகோதரன் சொன்னான், குரான்ல தான் வருது வானவர்கள்ங்கிற வேர்ட்ஸ் குரான்ல தான் இருக்கு. அதுக்கப்புறம் தான் குரான் தேடி அலைகிறது. குரானை தேடி அலைஞ்சா ஒரு கறிவேற்ற பாய்கிட்ட போய் குரானை கேட்டா அவரு வெறும் அரபியை தான் வச்சிருக்காரு, டிரான்ஸ்லேஷன் இல்லை. எனக்கு அரபி எப்படி தெரியும்? அந்த காலகட்டத்தில் எனக்கு அரபியை பார்த்தா கோழி சீச்ச மாதிரி இருக்கும். கோழி இறை எடுக்கும்போது மண்ணை சீச்சு விட்டா கோடு கோடா இருக்கும்ல, அப்படிதான் எனக்கு தெரியும். அப்போ எனக்கு தெரியாது. அப்போ நான் அதை தமிழ் வேணுமேங்க, தமிழ் எங்கே கேட்டும் கிடைக்கல. ஒரு எட்டு மாசத்துக்கு பிறகு ஒரு தமிழ் குரான் கிடைச்சது. சாம் ஜான்ரிஸ்டர் ஜான்ரிஸ்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, அவருடைய தமிழாக்கம் கிடைச்சது. அதை தேடி அலைஞ்சேன். அதுல ஒரு இடத்துல வருது, யா ஐயுஹன்னாஸ், இப்பதான் நமக்கு கொஞ்சம் அரபி தெரியும், ஓ மனிதர்களே உங்களை ஒரே ஆத்மாவிலிருந்து படைத்தோன்னு இருக்கு. என்னடா இதுல ஒரே ஆத்மாவிலிருந்து படைத்தோன்னு வருதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் நான் குரானை புரட்ட ஆரம்பிச்சேன். அதுக்கு முன்னாடி ரிக் வேதம், யசுர் வேதம், சாமவேதம் இந்த கிரந்தங்களெல்லாம் ஆய்வு பண்ணோம். அதுக்கப்புறம் அதன் மூலமா குரானை புரட்ட ஆரம்பிச்சா என்னுடைய மனசுல மிகப்பெரிய திருப்தி ஏற்பட்டுச்சு, ஆச்சரியம் ஏற்பட்டுச்சு. விஞ்ஞானமும் குரானும் ஒத்து போகுது, விஞ்ஞானமும் குரானும் ஒத்து போகுது. விஞ்ஞானத்துல சொல்றான், சயின்ஸ்ல, சூரியன் தன்னுடைய அண்ட வெளியை, தன்னுடைய பால்வெளியை ஒரு முறை சுற்றுவதற்கு இருபத்தி ஐந்து கோடியே ஐம்பது லட்சம் ஆண்டுகள் ஆகுதுன்னு சொல்லி விஞ்ஞானம் சொல்லுது. அதே அல்லாஹ் குரான்ல சொல்றான், சூரியனும் அதனதன் வழியில் நீந்தி கொண்டிருக்கின்றன. விஞ்ஞானத்துல சொல்றான், விஞ்ஞ விஞ்ஞானத்தில் சொல்றான், கடல் நீரிலும் பல பல சுவையும் பல நிறமும் இருக்கின்றனன்னு சொல்லி விஞ்ஞானம் சொல்லுது. அதை ஆய்வு பண்ணி பார்த்தா கடல் நீரிலும் நாம் ஒரு திரையை அமைத்துள்ளோம், அதில் ஒரு புறம் ஒரு சுவையும் மறுபுறம் ஒரு நிறமும் நீர் காண்பீர்னு இருக்கு. ஆய்வு ரீதியா பார்க்கும்போது குரான் சரியானதா இருக்கு. இந்த உலகம் இப்ப பறந்துபட்டு கிடக்கிற உலகத்துல ஜாதி மதம் மிக கொடிய நோயா வளர்ந்துட்டு இருக்கு. இஸ்லாம் ஜாதி மதத்தை உடைத்தெறியக்கூடியது. Islam is the way of the life. மனிதர்களை மனிதர்களாக வழிநடத்தி செல்லக்கூடிய அருமையான மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். ஜாதி மதம் எங்கிருந்து வந்தது? இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களுமே ஒரே தாய் தந்தை வீட்டில இருந்தா பிறந்திருக்க முடியும்னு சொல்லி விஞ்ஞானம் சொல்லுது. அதை ஆய்வு பண்ணி பார்த்தா அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹன்னாஸ், ஓ மனிதர்களே, உங்களை ஒரே ஆத்மாவிலிருந்து படைத்தோம். இப்ப விஞ்ஞானமும் குரானும் ஒத்து போகுது.
இதை ஜென்ரலா பாமர மக்களுக்கும் புரிய வைக்கலாம். ஜாதி மதம் இல்லைங்கிறதுக்கு இஸ்லாம் உயர்வு தாழ்வு இல்லை, ஜாதி மதம் இல்லைங்கிறத இஸ்லாம் போதிக்கிறத மற்றுள்ள பாமர மக்களுக்கு நம்ம எடுத்து சொல்லலாம். அதுக்கு சாதாரண முறையிலேயே சொல்லலாம். இப்போது இன்னைக்கு வந்து உலக அளவுல எட்நூத்தி முப்பது கோடி மக்கள் இருக்காங்க. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்திருப்பாங்களா? இந்த எண்ணிக்கை இல்லை. ஒரு ஐயாயிரம் வருஷத்து ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த எண்ணிக்கை இருந்ததா? இல்லை. இப்படி போக போக பாத்தீங்கன்னா இரண்டு பேர்ல தான் போய் நிற்கும், ஆதாம் ஹவ்வால தான் நிற்கும். இதுல ஜாதி மதம் எங்கிருந்து வந்தது? இத்தனை ஜாதி மதங்களும் இன்னைக்கு வளர்ந்து நிற்கித, இந்த ஜாதி மதங்கள் எங்கிருந்து வந்தது? இத்தனை கோடி மக்கள் இன்னைக்கு இருக்காங்க, அன்னைக்கு இத்தனை கோடி மக்கள் இல்லை, இத்தனை ஜாதிகள் இல்லை. மக்கள் அறிவீனர்களாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதன் மத்தியில் இஸ்லாமியர்களாக நாம தான் இஸ்லாத்தை சரியான முறையில போதிச்சோம்னா இஸ்லாம் வளரும், வளர்ந்துகிட்டே தான் இருக்கும். அதை தடை தடை செய்யக்கூடிய யாராலையும் தடை செய்ய முடியாது. இப்படி ஆய்வு பண்ணும்போது தான் என்னுடைய மனசுல சிலிர்த்தது, இஸ்லாம் சரியானதுன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணி நான் இருக்கும்போது தான். அப்போ என்னுடைய பொறியியல் படிப்பை நான் முடிச்சிட்டேன். அங்கேயே கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பார்த்துட்டு இருந்தேன். கோயம்புத்தூர்ல எனக்கு ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்குது. எங்க துடியலூர் பக்கத்துல செங்காலிப்பாளையங்கிற ஊர்ல தான் நான் ஃபர்ஸ்ட் பில்டிங் பண்றேன். இந்த கோயம்புத்தூருக்கு அதான் ஃபர்ஸ்ட் பில்டிங். அந்த பில்டிங் செஞ்சுட்டு அப்படியே வரும்போது தான் உக்கடம் வரும்போது இங்கே உள்ள சகோதரர்களை எல்லாம் சந்திக்கும் போது முஸ்தபா கமாலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் எனக்கு ஏற்படுத்தி தந்தான். அவர்கிட்ட என்னுடைய எல்லா செயல்களையும் என்னுடைய நான் ஆய்வு பண்ண விதங்களை எல்லாம் எடுத்து சொல்லி இப்படி சொல்லும்போது அவர் எனக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டு, அப்ப அவர் எங்க குடியிருக்காருன்னா பெரிய பள்ளிவாசல் பக்கத்துல தான் குடியிருந்தார். அப்போ ஒரு ஒயிட் ஃபியட் கார் ஒன்று வச்சிருந்தார். அதில் என்னை கூப்பிட்டு போய் அவர் வீட்டில் வச்சு ஜூஸ் எல்லாம் பரிமாறப்பட்டது, சாப்பிட்டேன். என்னுடைய எல்லா கடந்த கால வாழ்க்கையெல்லாம் நான் ஆய்வு பண்ணதெல்லாம் சொன்னேன். சொல்லும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டு அவர்கிட்ட தான் நான் களிமா சொல்லிட்டேன். முஸ்தபா கமால் தான் எனக்கு களிமா சொல்லி தந்தார். அப்போது களிமா சொல்லி முடிச்சுட்டு நேராக முஸ்லிமின் இதே பள்ளிவாசல்ல கொண்டு வந்து தான். அப்போ கீழ்த்தளம் தான் இருந்தது, மேல்தளமெல்லாம் இல்லை. அப்போ கீழ்த்தளத்தில் கொண்டு வந்துட்டு எல்லா சகோதரர்களுக்கும் என்னை அறிமுகப்படுத்தி வச்சார். இங்கே கிடைச்சது சகோதரர்களே ஒரு சகோதர பந்தம், சகோதர பாசம். என்னை எல்லா சகோதரர்களும் வாரி அணைத்து சலாம் சொல்லும்போது என்னுடைய மனசு மிகவும் சந்தோஷம் அடைந்தேன். சகோதரத்துவத்தை வளர்க்கக்கூடியது இஸ்லாம். இஸ்லாம் ஒரு அருமையான மார்க்கம். என்னுடைய வேதனைகள் எல்லாம் என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய முக்கிய பணியே தாவா பணி தான்.
இந்த உலகத்துல எட்நூத்தி முப்பது கோடி மக்கள் இருக்காங்கன்னா இதுல பெரும்பான்மையினர் யாரா இருக்கணும்? அதிக அளவுல முஸ்லீமா தானே இருக்கணும். என்ன காரணம்னா இஸ்லாத்தை அந்த அளவுக்கு தெளிவா யாரும் தாவா பணி செய்யறது இல்லை, எடுத்து சொல்றது இல்லை. அப்பதான் நான் முடிவு பண்ணேன், அல்லாஹ்வோட கிருபையினால என்னுடைய பணிகள் தொடர்ந்தது. கலிமா சொல்லி அதன் பிறகு சிறிது காலம் இந்த என்னுடைய ஈமானிய பலத்தை பலப்படுத்திக்கிட்டு இந்த இஸ்லாத்தினுடைய ஷீரா, இஸ்லாத்தினுடைய வாழ்க்கை வரலாறு, சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தாவா பண்ண ஆரம்பித்தேன். முதல் முதலாக என்னுடைய வீட்டில் போய் இஸ்லாத்தை சொல்லணும்னு சொல்லி போகிறேன். போகும்போது என்னுடைய தந்தை என்னை கொல்ல முன் வந்தார். என்னுடைய தாயார் தடுத்தார். சுருக்கமாக சொல்லுவோம், டைம் இல்லை. என்னுடைய தந்தை என்னை கொல்ல வந்தார், என்னுடைய தாயார் என்னை தடுத்தார். அந்த ஒரு இரண்டு நிமிடம்தான் என்னுடைய தந்தை ஆயுதத்தை போட்டுவிட்டு தலையில் அடித்துக் கொண்டு அழுது கொண்டிருந்தார். வீடே துக்ககரமாக இருந்தது. அந்த நாளை மறக்க முடியாது. எல்லாரும் என்னை அடித்து உதைத்தார்கள். என்னுடைய சர்டிபிகேட்ஸ் எல்லாம் எரிக்கப்பட்டது. இன்று வரையும் நான் என்ஜினியர் என்று போட முடியவில்லை சட்டப்படி. ஏனென்றால் எனக்கு லைசன்ஸ் பெறப்படவில்லை. இன்ஜினியரிங் படித்திருக்கிறேன், ஆனால் கான்ட்ராக்டர் என்று தான் இப்போதும் நான் என்னுடைய டாக்குமெண்ட்ஸில் எழுதுகிறேன். காரணம், என்னுடைய சர்டிபிகேட்ஸ் எல்லாம் எரிக்கப்பட்டது. என்னுடைய தந்தை கல்வித்துறையில் முக்கியமான பொறுப்பு வகிப்பவர். ஆதலால் நான் படித்த கல்லூரியிலும் சென்று அதை பெற முடியவில்லை, இன்று வரை பெற முடியவில்லை. தடுத்து விட்டார்கள். எல்லா வகையிலும் எனக்கு தடை செய்தார்கள். நான் கவலைப்படவில்லை. வெறும் நூத்தி முப்பது ரூபாய் ஐம்பது பைசாவோடு வீட்டை விட்டு இறங்கிய நான் அல்லாஹ்வுடைய கிருபையால் என்னுடைய உழைப்பு, என்னுடைய கஷ்டப்பாடுகள், இதே கரும்பு கடையிலும் நான் என் கரங்களால் வேலை செய்திருக்கிறேன். ஒவ்வொரு நபிமாரும் அந்தந்த சமுதாயத்தினருக்கு வேண்டி நபியாக வந்தார்கள். நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்திற்கே நபியாக வந்தார்கள். அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கரங்களால் உழைத்து சாப்பிடுவதையே விரும்பினார்கள். நான் மட்டும் என்ன என்று இந்த இதே கரும்பு கடையிலும் என்னுடைய கரங்களால் உழைத்து சாப்பிட்டேன். மிகவும் கஷ்டப்பட்டேன். இஸ்லாத்தை விடவில்லை. என்னால் இயன்றவரை இஸ்லாத்தை பிறருக்கு எடுத்துச் சொன்னேன். இறைவனின் அருளால் இருபத்தி ஏழு நபர்கள் நான் கலிமா சொல்லிக் கொடுத்திருக்கிறேன் அல்லாஹ்வுடைய கிருபையால்.
இந்த சிறிய காலத்தில் என்னால் இயன்ற இந்த வேலை ஏன் இதற்கு முன் இருந்த சகோதரர்களால் இயலவில்லை? என்னுடைய மிகப்பெரிய வருத்தம் இதுதான். இஸ்லாத்தை அதன் அடிப்படையில் வாழ்வதற்கும் அதை பிறருக்கு எடுத்து சொல்லுவதற்கும் நம்முடைய முயற்சி கடுமையானதாக இருக்க வேண்டும். சகிப்புத்தன்மை வேண்டும், பொறுமை வேண்டும். இஸ்லாத்தை எடுத்து சொல்லக்கூடிய அந்த ஸ்பீக்கிங் பிராக்டிஸ், பேச்சு திறமை வேண்டும். அதை பற்றி நிறைய படிக்க வேண்டும். அதை மனதில் கொண்டு சரியா மெமரி செய்யணும். தாவா பணி செய்யும் போது செய்யணும்னா அதுக்கு பொறுமையும் அதிக அளவுல நாம படிக்கணும். படிக்காதவர்கள் தாவா ப செய்யக்கூடாதுன்னு கிடையாது, அதை கத்துக்கிட்டாலே போதும். என்னுடைய முக்கியமான வருத்தம் என்னன்னா, எல்லாரும் அதிக அளவுல இறை செய்தியை ஒரு நாளைக்கு ஒரு ஒரு டார்கெட் வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒருத்தர்கிட்டையாவது இஸ்லாத்தை சொல்லணுங்கிற அந்த கண்டிப்பும் அந்த முயற்சியும் நம்முடைய மனசுல ஆழமா பதியணும். அது இருந்துகிட்டே இருக்கணும். எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்க இஸ்லாத்தை சொல்லணும், சொல்ல தெரிஞ்சுக்கணும். என் கூட படிச்ச எந்த முஸ்லீமும் எனக்கு இஸ்லாத்தை சொல்லலை. சொல்லி இருந்தா நான் என்னைக்கோ இஸ்லாத்தை தழுவி இருப்பேன். காரணம், அவங்களுக்கு இஸ்லாத்தை சொல்ல தெரியலை, இஸ்லாத்தை விளங்கலை, சரியா சொல்ல தெரியல. அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அவங்க எப்பவோ சொல்லியிருப்பாங்க, நானும் எப்பவோ இஸ்லாத்தை தழுவி இருப்பேன். இருபத்தி ஏழு நபராக இருக்கிற இன்னைக்கு இருநூறு பேராக கூட வரலாம். அது இறைவனுடைய நாட்டம். நம்முடைய முயற்சி எப்போதும் இருந்துகிட்டே இருக்கணும். ஏன் நபீல் நாஸ்லாஸ்லம் தாய்ப்பு நகருக்கு போய் அடி வாங்கி ரத்தம் சொட்ட சொட்ட வரலையா? சஹாபாக்கள் தாவா பணி செய்யலையா? அதுக்கப்புறம் அந்த பணிகள் நம்ம தானே செய்ய வேண்டியது இருக்குது. தாவா பணி என்பது நம்முடைய முயற்சியிலையும் நாம கற்றுக்கக்கூடிய விஷயங்களையும் பிறருக்கு எடுத்து சொல்றோம். இந்த முக்கியமான பணியை செய்யாதனாலதான் இன்னைக்கு உலக அளவுல நாம வந்து வெறுக்கத்தக்க ஆளா போயிட்டோம். ஒண்ணும் வேண்டாம், எதிரியே அவனை பழகி எதிரியை கூட நம்ம நண்பனாக்கி பாருங்க, அவன் நம்ம நமக்கு எதிர் நமக்கு செய்யக்கூடிய எதிரான பணிகள்ல இருந்து விலகிடுவான். நமக்குள்ள இருக்கிற ஈகோவையெல்லாம் தூக்கி வீசிட்டு ஈகோவை யூ கோன்னு விரட்டிடணும். விரட்டிட்டு தாவா பணியில முக்கியமா இறங்கணும்னா கண்டிப்பா பத்து பேரையாவது நம்மளால எடுக்க முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த இந்த பணியை நாம் எல்லாரும் சேர்ந்து செய்யணும். நம்மளுடைய வாழ்க்கையில வாழ்ந்தோம் மரணித்தோம் என்று இல்லாமல் பிறரையும் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய பணியை செய்யணும். அப்படிப்பட்ட நல்ல பணிகளை செய்யக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்கி அருள்பாலிப்பானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அல்ஹம்துலில்லாஹ்.